இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். என் பெயர் நந்தனா ராஜ்ஸ்ரீ. நான் ஏழாம் வகுப்பு வேல்ஸ் வித்யாலயா மேல்நிலை பள்ளியில் படிக்கின்றேன். இன்று நான் கோதை நாச்சியாரை பற்றி பேச வந்துள்ளேன். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் பெரியாழ்வார் அமைத்திருந்த நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் அடிவாரத்தில் பூமி தேவியின் அம்சமாக ஒரு பெண் குழந்தையை கண்டெடுத்தார். அக்குழந்தைக்கு கோதை என்றே பெயர் வைத்தார். அதையே கோதா என்று வடமொழியில் சொல்கிறோம். aandal என்று சொன்னாலே நாம் அனைவரும் அறிந்தவை இவை. ஆனால் ஆண்டாளின் அவதாரம் நோக்கம், அவதரித்ததினால் உண்டான சிறப்பு பலரும் அறியாதவை. அதை பற்றி தான் நான் இன்று பேச வந்துள்ளேன். கோதை என்றால் பூமாலை என்று பொருள். பெரியாழ்வாரின் திருக்கரங்கள் இறைவனுக்கு பூமாலையை சுமந்தன. அக்கரங்களில் சுமந்த குழந்தையும் பூமாலை போன்று தோன்றியதினால் கோதை என்று பெயர் சூட்டியதாக கருதப்படுகிறது. கோதா என்ற வடமொழி பெயருக்கும் பல கார கோதா என்ற வடமொழி பெயருக்கும் பல காரணங்கள் உண்டு.
பேசாதே.
கோ என்றால் நல்வார்த்தைகள், தா என்றால் தருபவள். நல்வார்த்தைகள் தரும் பாசுரங்களை தந்ததால் கோதா என்றும், கோ என்றால் ஞானம் என்ற பொருளும் இருப்பதால் தன் பாசுரங்களால் உயர்ந்த ஞானத்தை அடைய அருள்வித்ததால் கோதா என்கிறார்கள். கோதா என்றால் மங்களம் என்று பொருள். மங்களங்களை தந்த கோதா யாருக்கெல்லாம் அந்த மங்களங்களை தந்தாள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆம், அமங்கலமாகவே கருதப்பட்ட ஆடி மாதத்தில் அவதரித்து திருவாடி என்ற பெயரும் அளித்து மங்களம் தந்தாள். முப்பூரம் எனப்படும் பூரம், பூராடம், பூரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் அமங்கலமாகவே கருதுகின்ற பொழுது அந்நட்சத்திரங்களின் முதல் நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தில் அவதரித்து அந்நட்சத்திரங்களுக்கு மங்களம் தந்தாள். மங்களம் என்ற பெயர் பெற்றாலும் அமங்கலமாகவே கருதப்பட்டது செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமையில் அவதரித்து மங்களம் தந்தாள். தென்திசை அமங்கலமாகவே கருதப்பட்டது. அந்த தென்திசையில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்து அந்த தென்திசைக்கு மங்களம் தந்தாள். இதை வேதாந்த தேசகன் கோதாஸ்துதியில் மிக அருமையாக தெரிவித்துள்ளார். அரங்கன் தென்திசையை நோக்கி பள்ளி கொண்டது இலங்கையில் உள்ள விபீஷனுக்கு அருள் புரிவதற்கு மட்டுமல்ல, aandal அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரும் அதே தென்திசையில் இருப்பதில்தான். இவ்வாறு தென்திசை, செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம், பூர நட்சத்திரம் இவை அனைத்துக்கும் மங்களம் அருள்வித்ததால் தான் அவள் கோதா. பூமியை பிளந்து தோன்றியதால் தான் அவள் கோதா ஆனாள். பனிரெண்டு ஆழ்வார்களுள் பெரியாழ்வாருக்கு தனி சிறப்பு உண்டு. ஆழ்வார்களுக்கு பெருமாளிடம் பரிவு இருந்தாலும் பெரியாழ்வாரின் பொங்கும் பரிவு சிறந்தது.
ஆண் மதுரையில் பெரியாழ்வாருக்கு பெருமாள் வந்து தரிசனம் தந்த பொழுது தனக்கென்று எதுவும் வேண்டாமல் இப்படி இறைவன் வெளியே வந்ததால் யார் கண் பட்டுவிடுமோ என்று அஞ்சி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு என்று பல்லாண்டு பாடியதில் பெரியாழ்வாரின் பரிவு அறியலாம். இத்தகைய பக்தரான பெரியாழ்வாரின் பெருமையை உலகுக்கு உணர்த்தி பெருமாளை விட உயர்ந்த ஸ்தானத்தை அவருக்கு அளிப்பதற்கு ஆண் பூமி தேவி அவரை தந்தையாக தேர்ந்தெடுத்து அவருக்கே மகளாக வந்து தோன்றினாள். அரங்கனையே மணந்து பெரியாழ்வாருக்கு அரங்கனின் மாமனார் என்ற ஸ்தானத்தையும் அளித்து பெரியாழ்வாரின் பெருமையை உலகுக்கு உணர்த்தி ஆண்டாளின் அவதார நோக்கத்தை நிறைவேற்றினாள். அது மட்டுமல்லாமல் பிரம்மா உலகை படைக்க முற்பட்ட போது எங்கும் கடல் மட்டும்தான் இருந்தது. ஹிரண்யாசுகன் என்ற அரக்கன் ஒருவன் பூமியை கடலுக்கு அடியில் ஒளித்து வைத்திருப்பதை உணர்த்தி அதை பெருமாளிடம் சென்று முறையிட்டார். அப்போது பெருமாள் வராகனாக வந்து பூமியை மீட்டார். அப்போது பூமி தேவி பெருமாளிடம், என்னை இந்த பிரளய கடலிலிருந்து மீட்டு விட்டீர்கள், ஆனால் நம் குழந்தைகளான ஜீவாத்மாக்களை இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து எப்படி மீட்கப் போகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பெருமாள், யாரொருவன் தன் இளமை காலத்தில் மனம், மொழி, மெய் ஆகிய முக்கரணங்களும் நல்ல நிலையில் ஆரோக்கியத்துடன் இருக்கும் வேளையில் எனக்கு பூமாலையும் பாமாலையும் சமர்ப்பித்து என்னை தொழுது சரணடைகிறானோ அவன் என்னை முதுமையில் மறந்தாலும் நான் அவனை பிறவி பெருங்கடலில் இருந்து காத்து முக்தி அளிப்பேன் என்று கூறினார். இந்த ரகசியத்தை நமக்கு தெரிவிக்கவே ஆண்டாளாக அவதரித்து பூமாலையும் பாமாலையும் இறைவனை மகிழ்விக்கும் என்று பூமாலையை தான் சூடி கலைத்து பெருமாளுக்கு கொடுத்தாள். அதையே சூடி தந்த சுடர்கொடி என்ற பெயரும் பெற்றார். சூடி தந்த சுடர்கொடி என்ற பெயரும் பெற்றார். பெருமாளுக்கு முப்பது பாசுரங்கள் அடங்கிய திருப்பாவையும் நூத்தி நாற்பத்தி மூன்று பாசுரங்கள் அடங்கிய நாச்சியார் திருமொழியும் பாமாலையாக சமர்ப்பித்தார். இறுதியில் தன் விருப்பப்படி கண்ணனையே மாலையிட்டார். மான் ஆண்டாளின் அவதாரம் நோக்கமான பிறவி பெருங்கடலை மார்கழி மாதம் பாவை நோம்பில் நாம் பாவை நோன்பு வாயிலாக நாம் கடப்போமாக. திருவாடி பூரத்தில் ஜகத்துதித்தால் வாலியே, thiruppavai முப்பதும் செப்பினால் வாலியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாலியே, பெரும்பதூர் மாமுனிக்கு பின்னானால் வாலியே, ஒரு நூற்றி நாற்பத்தி மூன்றுரைத்தால் வாலியே, உயர் அரங்கற்கெண்ணி உகம் தெளித்தால் வாலியே, மறுவாரும் திருமள்ளி வளநாடி மண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாலியே. aandal திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.
ஜெய் ஸ்ரீராம்.
எப்படி இருந்தது?
எல்லாரும் வந்து இந்த பொண்ணுக்கு எந்திரிச்சு நின்று நீங்க வந்து பாத்தீங்கன்னா நன்றி செலுத்தணும்.
இருமா இருமா நந்தினி.
வாங்க நில்லுங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுவாமி.
அதாவது நான் ஒரு உபன்யாசகர்த்தர், உபன்யாசம் பண்றேன். சேஷப்பன் இங்க இருக்கார், சேஷப்பனும் உபன்யாசம் பண்றவர். நாங்கெல்லாம் உபன்யாசத்துல சொல்லக்கூடிய விஷயங்களை விட சில விஷயங்களை சேர்த்து இந்த குழந்தை சொல்லியிருக்கான்னா, நான் இதை இந்த போட்டியில் எதிர்பார்க்கவில்லை. உண்மையா சொல்றேன். இந்த போட்டியில ambasamudram த்துல ஒரு பிள்ளை இவ்வளவு தெளிவாக ரொம்ப ரகசியமான விஷயங்களை, தெற்கு திசைக்கே ஏற்றம், மார்கழி மாசத்துக்கே ஏற்றம், செவ்வாய் கிழமைக்கே ஏற்றம், வேதாந்த தேசிகர்னு எங்க கத்துக்கிட்ட இதெல்லாம்?
இவங்க ராதாகிருஷ்ண டிவோட்டி எத்த வீடு
அம்மா வந்து அம்மா எழுதி கொடுத்தாங்க.
எங்கம்மா உங்க அப்பா அம்மா கொஞ்சம் வாங்க, வாங்கம்மா, ப்ளீஸ் கம். ஏன் சொல்றேன்னா, ஏன் இவங்களுக்கு மாத்திரம் தனியான்னா, சிலது அவங்களுக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா?
டெய்லி ராதாகிருஷ்ணன் வருவார். ராதாகிருஷ்ண டிவோட்டி.
வளர்த்ததனால் பயன் பெற்றேன் மடக்கிளியே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பிறக்கிற பிள்ளைகள் இப்படி இருக்கணும். அந்த மாதிரி தைரியமா சொல்ற விஷயத்தை தெளிவா சொல்லணும். சரியா? வாங்க பெரியவர் வாங்க. ராதாகிருஷ்ணருடைய அருள் இவர்களுக்கு இருக்கட்டும். எல்லா பிள்ளைகளும் இது போல வரணும். எல்லாருமே முயற்சி எடுத்திருக்கிறீங்க, யாருமே குறை இல்லை. இருந்தாலும் இவர்களுடைய இந்த சிறப்பான ஒரு முயற்சி, அந்த குழந்தை மேலும் நாளைக்கு வாழ்நாளில் ஒரு பெரிய விதூஷியா வரணும். இந்த பெண், இந்த குழந்தையுடைய பேர் நாளைக்கு நம்ம பேனர்ல எல்லாம் பார்க்கணும். இது போல குழந்தை thiruppavai பற்றி இந்த பிள்ளை உபன்யாசம் செய்கிறாள் என்று பேர் வரணும். தனியா பரிசு கொடுக்கணுமா? இதுதான் பெரிய பரிசு. நல்லா கைதட்டுங்க பார்க்கலாம். Give a big hand of applause. Thank you.